1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது?
இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கேட்டகரியில் முதல் கேட்டகரியில் இவங்க வராங்க. 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதா மிக ஒரு பலமான அமைப்பு நற்பலன்களை பெறுவதற்கு. வாழ்வின் முக்கிய ஆதாரம்லாம் சனி 11ஆம் இடத்துல இருக்கும்போது கிடைச்சிடும். இப்போ இவங்களுக்கு அந்த இடத்துல தான் வர, சரிங்களா? இது 30 வருடங்கள்ல ஒரு முறை 2.5 ஆண்டு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலகட்டம். ரிஷபராசினியர்களுக்கு இதில் என்ன ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, வாழ்வின் முக்கிய ஆதாரம் சொல்லக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, இது மூணு நல்ல அமைப்பில் கிடைச்சிடும். ஒருவேளை சுய ஜாதகமும் இந்த காலகட்டத்தில் நல்ல தசாபுக்தி போயிருச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க அவங்க சுய ஜாதகத்திலேங்க இப்போ சனி பெயர்ச்சியாகி மீனை வீட்டுக்குள்ள போறார் இல்லையா, அந்த மீனை வீட்டில் சுக்கிரனோ அல்லது குருவோ அல்லது புதனோ அல்லது இந்த சனியே கூட இருக்கலாம். இந்த 4 பேர்ல யாராச்சும் ஒருத்தர் இருந்துட்டாங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில் இப்போ 10% சொன்னோம் இல்லையா, அது அப்படியே 25% மாறிடும். பொருளாதாரத்திற்கு சிறப்பு. புதிதாக தொழில் யாரேனும் ஆரம்பிக்கிறோம், ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்க வண்டி நல்லா ஓடுதுங்க தம்பி, அது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஓடிரும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போதான் அண்ணன் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன், அதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அற்புதமான காலகட்டம். அவங்களுக்குலாம் இந்த மனக்குழப்பம் அவங்கள விட்டு ஓடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, இல்லை ஏதாவது அடிக்கடி மருத்துவ செலவுக்கு வணக்கம் சார் போன முறை வரலன்னு அப்படி டாக்டரே கேட்குற அளவுக்கு அப்படிதான் எத்தனை முறை போயிருப்பாங்கன்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அந்த மாதிரி மருத்துவ தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மருத்துவ தொந்தரவின் வீரியம், அதாவது ஆரோக்கியம் மேம்படும். கடன் உங்களை விட்டு ஓடும், நோய் உங்களை விட்டு ஓடும், மனக்குழப்பங்கள் உங்களை விட்டு ஓடும். ஒன்று வண்டி கட்டாகி வேற வேற கல்யாணத்தை பார்த்து போயிடும், இல்லை நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டேன் அப்படி இப்படின்னு ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒன்று.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது?
ரிஷபம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியோட சில முக்கியமாக இவங்க ஒரு ஒரு பெயர்ச்சி நடக்குதுன்னா இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கேட்டகரியில் முதல் கேட்டகரியில் இவங்க வராங்க. நல்ல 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 காலகட்டம்.
பார்த்து இருந்துக்கோங்கிற கேட்டகரி.
அதாவது நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னா இவங்களுக்கு பிறக்க போகுதுங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் சனி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் 2.25 வருடத்துலேருந்து அதிகபட்சம் 3 வருஷம் வரைக்கும், அதுதான் நம்ம ஆவரேஜாக மீன் பீரியட்னு சொல்லி 2.5 இயர்ஸ், 2.5 வருஷத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா 30 வருடம் அவர் ஒரு ராசி சக்கரத்தை சுற்றி வர ஆகுங்க. அந்த அமைப்புகளில் 11ஆம் இடத்துல இருக்கிறதா சனி வந்து the ultimate அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். சகலத்தையும் சனி கொடு, நீங்கள் இந்த பஞ்ச டைலாக்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு அப்பப்போ இடையில அடிச்சு விடுறதா, சரிங்களா? ஆனால் அது எந்த ஜோசிய புத்தகத்தில் இல்லைன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதா மிக ஒரு பலமான அமைப்பு நற்பலன்களை பெறுவதற்கு. வாழ்வின் முக்கிய ஆதாரம்லாம் சனி 11ஆம் இடத்துல இருக்கும்போது கிடைச்சிடும்.
இப்போ இவங்களுக்கு அந்த இடத்துல தான் வர. சரிங்களா? இது 30 வருடங்களில் ஒரு முறை 2.5 ஆண்டு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலகட்டம். அந்த காலகட்டம் இப்போ இவங்களுக்கு வருதுங்க. அப்போ ரிஷபராசினியர்களுக்கு இதில் என்ன ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த ராசியின் ராஜ யோகாதிபதி சனி, லக்னாதிபதி, அதாவது அப்பா அம்மாவை காட்டிலும் தாய் மாமனுக்கு ஒரு உரிமை, ஒரு கிரேட் எக்ஸ்ட்ரான்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு தாய் மாமா மாதிரி, தாய் மாமா கிடையாது, தாய் மாமா மாதிரி அந்த அளவுக்கு நற்பலன்களை செய்வார் அப்படின்னு சொல்ல வர. சரிங்களா? 9க்கும் 10க்கும் உடைய சனி 11ஆம் இடத்துல அமர்றதுங்கிறது மிக சிறப்பான காலகட்டம். நீங்கள் ஒரு 10 டேஷை போட்டுறேன், நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு க்ரீன் டிக். ஆனால் அது அவங்கவுங்க தகுதிக்கு உட்பட்டு ஃபில் பண்ணணும். இப்போ 5ஆம் கிளாஸ் படிச்சு நான் அடுத்த வருஷம் கலெக்டர் ஆகிடும்னு ஃபில் பண்ணக்கூடாது. சரிங்களா? அதில் ஒரு நியாயம் இருக்கணும். அந்த மாதிரியான அமைப்புகளில் ஃபஸ்ட்டு அமைப்பாக வாழ்வின் முக்கிய ஆதாரம் சொல்லக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, இது மூணு நல்ல அமைப்பில் கிடச்சிரும். ஒருவேளை சுய ஜாதகமும் இந்த காலகட்டத்தில் நல்ல தசாபுக்தி போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், இது பாலை வச்சு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட்டு அதில் கொஞ்சம் தேனியும் ஊற்றி அதில் கொஞ்சம் வாழைப்பழத்தையும் பிச்சு போடுற கதை அற்புதமான காலகட்டம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். நீண்ட நாளாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க சுய ஜாதகத்துலேங்க இப்போ சனி பெயர்ச்சியாகி மீனை வீட்டுக்குள்ளே போகிறார் இல்லையா, அந்த மீனை வீட்டில் சுக்கிரனோ அல்லது குருவோ அல்லது புதனோ அல்லது இந்த சனியே கூட இருக்கலாம். இந்த 4 பேரில் யாராச்சும் ஒருத்தர் இருந்துட்டாங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில் இப்போ 10% சொன்னோம் இல்லையா, அது அப்படியே 25% மாறிடும். அது இன்னும் நன்மையின் அளவு இன்னும் கூடுதலாயிரும். தசாபுக்தியை சேர்ந்துருச்சுன்னா இவர்கள் காட்டில் மழை அப்படிங்கிற அமைப்பு தான். ஸோ முதல் அமைப்பாக திருமணம் முடிஞ்சிடும். இந்த 11ஆம் இடத்து சனி என்னன்னா முதல் திருமணம் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மன வாழ்க்கை தொந்தரவானவங்களும் இருப்பாங்க, மறு திருமணத்திற்கும் அலைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் செட் ஆயிரும். மேக்ஸிமம் இந்த 11ல் சனி வரும்போது விருப்ப திருமணத்திற்கு வாய்ப்பு அதிகம். இது யாருக்கு சொல்கிறேன்னு அவங்களுக்கு புரியும். உங்கள் பக்கம் ஒரு காட்டில் ஒரு மழை இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் புத்திர பாக்கியம், வம்ச விருத்திக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இல்லை நீண்ட நாளாக மெடிக்கல் எதுவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க குழந்தை பாக்கியத்துக்காக, இல்லை இந்த யூட்ரஸ் பிரச்சனை இல்லை ஸ்பெர்ம் பிரச்சனை அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் மெடிக்கல் பாருங்கள். ப்ளஸ் குழந்தை பாக்கியத்துக்காக குலதெய்வத்தை ஒரு முறை வழிபாடு செய்யுங்க, டக்குன்னு குழந்தை கிடச்சிரும். சரிங்களா? அதே போல் வேலை வாய்ப்பு, இந்த வேலைக்கு தாங்க போவேன் அந்த வேலைக்கு தான் போவேன்னு விடாப்பிடியாக இருந்தவங்க இப்போ கஷ்டப்பட்டு படிங்க, இல்லை உழைங்க, இன்டர்வியூ அட்டன் என்னவோ ஒன்று பண்ணுங்க, வேலை கிடச்சிரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஆக இது மூணுமே சிறப்புங்க. இதை தாண்டி தொழில் செய்கிறவங்க, சரிங்களா? ஏன்னா வேலை எல்லாரும் பார்ப்போம், தொழில் 100ல் 10 பேர் தான் பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த தொழில் செய்கிறவங்க இது நாள் வரையிலும் பொருளாதார ரீதியாக பெருசாக ஒன்றும் க்ரோத் இல்லை தம்பி, நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பக்கத்தில் கடை வச்சான் அதை பெருசாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக மாற்றிட்டான், நான் இன்னும் மளிகை கடையிலே தான் இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட அந்த தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். நீங்கள் போடுற முதலீடை தாண்டி நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இன்னும் தசாபுக்தி அடிப்படையில் 2, 7, 4, 11 சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போயிடுச்சுன்னா உங்கள் கடையை டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை விட நீங்கள் ஓவர்டேக் பண்ணிடலாம். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டம் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை தரும், கொஞ்சம் பேங்க் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தசாபுக்தி ஒருவேளை பலம் இழந்து இருந்தாலும் கூட இந்த 10% கொடுக்கறத கொடுத்துரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆக பொருளாதாரத்திற்கு சிறப்பு. புதிதாக தொழில் யாரேனும் ஆரம்பிக்கணும், ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்க வேண்டிய நல்லா ஓடுதுங்க தம்பி, அது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஓடிரும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போ தான் அண்ணன் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன், அதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அற்புதமான காலகட்டம்.
நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். தசாபுக்தியில் 6, 8, 12 அந்த பெல்ட்டில் மட்டும் நீங்கள் மாட்டாமல் இருந்தீங்கன்னா போதும், தாராளமாக ஆரம்பிச்சலாம். ஏன்னா இடையில இடையில தசாபுக்தியை வந்து வீட்டு மாப்பிள்ளை மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கோம்னா அது சம்மதிக்காமல் இது பலன் தராதுங்க. சரிங்களா? நம்ம என்ன பேசினாலும் அது அனுமதிக்கலைன்னா இவ்வளோ நேரம் யோகி பேசி ஒன்றும் நடக்கலையாப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். சரிங்களா? அதனால தான் தசாபுக்தி அடிக்கடி உள்ளே கூப்பிட்டுறதுங்க. ஸோ தசாபுக்தியும் வலுக்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தொழில் தொடங்கலாம். அற்புதமான காலகட்டமாக அமையும். உங்களுடைய தொழில் வந்து ஒரு சிலருக்கு இந்த பிராண்ட் ஆகிறது. நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா டைமில் வந்து யூடியூபை தெருவுக்கு 2 பேர் ஆரம்பிச்சாங்க, இப்போ ஊருக்கு 2 பேர் ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் அது எப்படி அந்த கொரோனா காலகட்டம் சிலருக்கு நன்மையான காலகட்டம், அந்த மாதிரி இவங்களுக்கு இந்த காலகட்டம் எதை செய்தாலும் பிரபல்யம் ஆயிடுவாங்க. அப்போ ஒரு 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 ஸ்டாராக இருக்காங்க, ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இல்லைங்க என் மேனேஜர் போஸ்ட்டுக்கு தான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்னவா இருக்கீங்க, நான் ஒரு நார்மலான எம்ப்ளாயாக தான் இருக்கேன் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ ப்ரமோஷன் கிடைக்கிறது உத்தியோகத்தில், பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, லாங்கில் இருக்கேன் குடும்பத்தை பிரித்து பக்கத்தில் வேலை வேணும் அப்படிங்கிறவங்க அந்த வேலையை ஸ்கிப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வேலை பார்க்குறது எல்லாமே கிடைக்கும். அதாவது உங்களுடைய வசதிக்கு ஏற்ப எல்லாமே தகவமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் இதை சொல்லணும். சரிங்களா? இது நமக்கு கிடைக்கிறதுங்க. எதெல்லாம் நம்மளை விட்டு ஓடும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த காலங்களில் சனியின் அமர்வாக இருந்தாலும் சரி, இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது குரு வந்து அட் ப்ரெசென்ட்டில் ஜென்ம ராசிலேயே அமர்ந்து ஒரு குழப்பிக்கிட்டு இருக்காரு. அவங்கள ஒரு ஒரு மன தெளிவில்லாத ஒரு நிலையில் ரிஷபராசினியர்கள் இருப்பாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு கிளம்புறது தான் இந்த சட்டை போடலாமா இல்லை இந்த சாரீ கட்டலாமா, அதுக்கே ஒரு 10 நிமிஷம் ஆயிருங்க. இப்போ வந்து இல்லை இந்த சாரீ கட்டிட்டு போனால் என்னை விட அவள் அப்படி கட்டிட்டு வந்துருவாளோ அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்திலே இருந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த மனக்குழப்பம் அவங்கள விட்டு ஓடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, இல்லை ஏதாவது அடிக்கடி மருத்துவ செலவுக்கு வணக்கம் சார் போன முறை வரலன்னு அப்படி டாக்டரே கேட்குற அளவுக்கு அப்படிதான் எத்தனை முறை போயிருப்பாங்கன்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அந்த மாதிரி மருத்துவ தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மருத்துவ தொந்தரவின் வீரியம், அதாவது ஆரோக்கியம் மேம்படும். அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட்டான காலகட்டம். ஜாதகப்படியும் 1, 5, 9, 11 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்துருச்சுன்னா கம்ப்ளீட் கியூர். தசாபுக்தி நடக்கலைன்னா இங்கே அளவு குறையும், மருத்துவத்தின் வீரியம் குறையும். மாதம் ஒரு முறை பார்த்துட்டு இருந்து 3 மாதம் ஒரு விசிட் போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? தசாபுக்தி நடந்தால் கம்ப்ளீட்டாக அவருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நீங்கள் வந்துடலாம் டாக்டருக்கு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். கடன் தொந்தரவுங்க, அதாவது நல்லா தான் தம்பி இருந்தேன் ஒரு 5 வருஷம் முன்னாடி, இடையில சின்னதாக ஆசைப்பட்டு ஒன்றுத்தில் போய் இன்வெஸ்ட் பண்ணி தம்பி மாட்டிக்கிட்டேன், நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டம் கடன் தொந்தரவு மடமடன்னு குறைஞ்சிரும். இங்கே பாருங்க, கடன் தொந்தரவு குறையுங்கிறது கோச்சாரம், தீர்வாங்கிறது தசாபுக்தி. சரிங்களா? இது உறுதியாக குறையும். தசாபுக்தி நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக தீந்துரும். இல்லை தசாபுக்தி ஆவரேஜாக இருக்குது, கட்டிக்கிட்டே இருப்பீங்க, அளவு கொஞ்சம் வேகமாக குறைச்சிருவீங்க இந்த 2.5 வருஷம் பீரியடில். ஸோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம். ஆக கடன் உங்களை விட்டு ஓடும், நோய் உங்களை விட்டு ஓடும், மனக்குழப்பங்கள் உங்களை விட்டு ஓடும். 11ஆம் இடம் தான் நம்ம என்ன பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருந்தாலும், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காரது பிரச்சனை, எழுந்து நான் அந்த பிரச்சனையை சொல்லிங்க, தொழில் ரீதியாக பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இல்லை உறவு பிரச்சனை, 1008 பிரச்சனைகளை நம்ம இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாலே இதை சொல்கிறத நம்ம கல்ச்சராக மாறி போச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் மடமடன்னு குறைகின்ற ஒரு காலகட்டம். ஏதாவது வழக்கு தொந்தரவுகள் போய்கிட்டு இருக்கு, எதிரிகளை வெற்றி கொள்ளுகின்ற காலகட்டம். ஆக கேசஸ்லாம் ஜெயிச்சிரும். இன்னும் குறிப்பாக இவங்க ஜாதகத்தில் 11ஆம் இடம் 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போச்சுன்னா எதிரி எவ்வளவு பலமானவராக இருந்தாலும் அவர் எவரானாலும் வெற்றி இவங்கள் பக்கம். அட்லீஸ்ட் வெற்றி வரலனாலும் வாய்தான் இழுத்து இவங்களுக்கு பாதிப்பு வராமலாச்சும் சேஃப் பண்ணிடுவார் சனி. ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு பக்கபலமாக ஒரு தூணாக நின்றுவாருங்க இந்த காலகட்டத்தில். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மன நெருடல் இருந்திருக்கும் நீண்ட நாளாக. இது இப்படி ஆயிட்டுமே, இதை இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு குற்ற உணர்வுகளுக்குள்ளே இருந்திருப்பாங்க. அதை சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் அது அவங்கவங்க குடும்பம் சார்ந்திருக்கலாம், தொழில் சார்ந்திருக்கலாம், நட்பு சார்ந்திருக்கலாம். இப்படி போய் மாட்டிக்கிட்டுமே அப்படிங்கிற மாதிரி, இதை செஞ்சுட்டுமே அவனுக்கு, அந்த குற்ற உணர்வுகள்ல இருந்தெல்லாம் வெளியில் வர்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஏதாவது ஒரு வாய்ப்பினை அந்த சூழலை சனி தகவமைச்சு கொடுப்பார். ஆக உங்களுடைய குற்ற மனப்பான்மையில் இருந்தாலும் நீங்கள் வெளியில் வந்துடலாம். அப்போ பாருங்க, நம்ம பொருளாதாரத்தில் ஆரம்பித்து குடும்பத்தில் பொண்டாட்டி சண்டை, இதெல்லாம் இதை சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா பல வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு பெரும் பிரச்சனைங்க, வீட்டுக்கு நம்ம கணவன் மனைவி பெரும் பிரச்சனைங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த டிவோர்ஸ் கேஸ் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்ததெல்லாம் ஒன்று வண்டி கட்டாகி வேறு வேறு கல்யாணத்தை பார்த்து போயிடும், இல்லை நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டேன் அப்படி இப்படின்னு ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒன்று அவங்க திருமண வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருந்த பிரச்சனை பஞ்சாயத்துகள் இந்த காலகட்டத்தில் குறைஞ்சி போயிடும். கணவன் மனைவி கிடையில நீ இன்றி நான் இல்லை அப்படின்ற அளவுக்கு இல்லைனாலும் கூட பரவாயில்ல ஏதோ நம்ம இருந்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வண்டி ஓட ஆரம்பிச்சிடும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஓவராலாகவே எல்லாவற்றிலும் நன்மைகளை தருகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் அப்படிதான் நான் சொல்லுவேன். சரிங்களா?
ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் சனி பெயர்ச்சி ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்?
இடையில எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நல்ல காலகட்டம் வரும்போது தான் 11ல் சனி வந்துட்டார்னு நம்ம வந்து என்னென்னா யூடியூப்பில் யோகி சொல்லியிருக்கார், அடுத்து வேறு யாரும் சொல்லியிருக்காங்களா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு 10 பேர் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு நேரம் நல்லா இருக்கு, தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா உழைக்க ஆரம்பிங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கூரையை வச்சுட்டு கொட்டும்னு வீட்லேயே கதவை சாத்திட்டு படுத்துட்டு இருப்பாங்க, எதுவும் கொட்டாது, மேலேருந்து ஏதாவது பூச்சி விழுந்தாதான் உண்டு. சரிங்களா? அதனால் உழைக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு அமைப்பு. சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தயக்கத்தினாலே கிடைக்கிற நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை இழந்துருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஜென்மத்தில் குரு இருக்கார், அந்த மனக்குழப்பம். இந்த சனி இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா 2026 குரு பெயர்ச்சியாகி 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். இது என்னன்னா தேவையில்லாத அலைச்சல், மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். அப்போ அந்த மனக்குழப்பங்கள்னால கிடைக்கிற வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடக்கூடாது. இதை ஒன்றா பார்த்துக்கிடணும். நல்லா கஷ்டப்படுற காலத்தில் இது வந்தால் இதெல்லாம் பண்ணிடலான்னு ஒரு அமைப்பில் ஐடியாவோடு இருந்தவங்க நல்லா பணம் வரும்போது அதை எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது, எதை பண்ணுறதுன்னு தெரியாமல் அவசரப்பட்டு வேறு எதுலையும் தவறாக இன்வெஸ்ட் பண்ணிடாமல் இருந்தீங்கன்னா போதும். வருகின்ற பணத்தை ஒரு பொருளாகவோ ஒரு சொத்தாகவோ மடைமாற்றி வச்சிடணுங்க. திரும்ப திரும்ப கொண்டு போய் ஷேரில் போடுறேன், அதில் போடுங்க. நான் ஏன் திரும்ப திரும்ப ஷேரை இழுத்து உள்ளே விடுறேன்னா நிறைய பேருக்கு தசாபுக்தி நெகட்டிவாக போகும். ஏன்னா இப்போ ஒரு ரிஷபராசிக்கு சூப்பர்னு சொல்லிட்டோமுங்க, பாதி பேத்துக்கு தசாபுக்தி நெகட்டிவாக கூட இருக்கலாம் மேபி. அப்போ அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கவங்க அவசரப்பட்டு எதிலும் முதலீடு போடாதீங்க.
ஜோசியர் சொல்லிட்டாருன்னு போயிட்டு இறங்கிட வேண்டாம். யூடியூப்பை பார்த்துட்டு ஒன்ஸ் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட உங்களுடைய சுய ஜாதகத்தை கொண்டு போய் காமிச்சு தசாபுக்தி நல்லா இருக்குன்னா என்ன ஆட்டம் வேணாலும் ஆடுங்க, உங்கள் காட்டில் மழை. தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா இருக்கிற வேலையை கொஞ்சம் வேகமாக பாருங்கள், முன்னேற்றம் நிதானமாக இருக்கும், ஸ்பீடாக இருக்காது. அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஓவராக ஆட வேண்டாம்னு சொல்ல வரேன், புரியுதுங்களா?
இப்ப ரிஷப ராசிக்காரங்க என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளையும் அவங்களுடைய வாழ்வியல் நடைமுறைகளையும் சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
சோம்பேறித்தனம் இல்லாமல் உழைக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அதை உழைப்பை சரியான இடத்துல போடுங்க, சரியான நபர்கிட்ட போடுங்க. அது ஒன்று தான் நான் சொல்ல வரேன். வழிபாடுகள் அப்படின்னு வருகின்ற பொழுது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், ஏன்னா உங்களுக்கு நேரம் நல்லா தான் இருக்குது. இஷ்ட தெய்வம் எதுவானாலும் அதனை வழிபாடு செஞ்சுட்டு ஒரு சேஃப்டிக்காக நகர்றது நல்லது. சரிங்களா?
இப்ப ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பல அமோகமான வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் தரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்த்து ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் பல சந்தோஷமும் மாற்றமும் ஏற்படும். நன்றி.
நன்றி.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.